Edappadi பழனிசாமியை நம்ம வந்து முதலமைச்சர் ஆக்கியே தீரணும், இன்னும் எட்டு மாத காலம்தான் இருக்குது, நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடுபடணும்னு சொல்லி திருநெல்வேலியில் நடந்த பாஜகனுடைய அந்த பூத் கமிட்டி மாநாட்டில் அண்ணாமலை பேசியிருக்கிறார். அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்காக பாடுபட போறார். இதுதாங்க இன்னைக்கு வந்து செம்மையான நியூஸ். எல்லாரும் வந்து அண்ணாமலை சொல்லிட்டாரா, அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குன்னு சொன்னாரா, நெசமா சொன்னாரா, உண்மையாவா, சத்தியமாவா, இப்படியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இவ்வளவு ஆச்சரியத்தோட கேட்குறாங்க அப்படின்னா, அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு சண்டை எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் போது பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணியிலிருந்து அதிமுக விலகியது. எடப்பாடி பழனிசாமி ஒரு காரணத்தை சொல்லிட்டு வந்தார். என்ன காரணம் சொன்னார் தெரியுமா? நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால சிறுபான்மையினுடைய வாக்கெல்லாம் எங்களுக்கு விழுகிறது இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருந்தார். அதனால நாங்கள் பிஜேபி கூட்டணி விட்டு விலகி வந்தோம் அப்படின்னாங்க. ஆனால் அது வந்து உண்மையான காரணமே கிடையாது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே தெரியும், அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் நடந்த சண்டையில் நம்ம வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடாது, நம்ம விலகிடணும்னு சொல்லிவிட்டு தான் அதனால தான் விலகி வந்தார். அன்னைக்கு விலகாமல் பிஜேபி கூட்டணியில் இருந்தால் கூட ஓரளவு சீட்டு பிடிச்சிருக்கலாம். ஆனால் அதை கெடுக்க, அதாவது எப்படின்னா இவருடைய சுயநலத்துக்காக கட்சியினுடைய வெற்றியவே தடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி. இதை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ அண்ணாமலை வந்து ஒவ்வொரு மேடைகளிலும் பேசும்போதும் எடப்பாடி பழனிசாமியை தரமாக வந்து அடி அடின்னு அடிப்பார். எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த வரலாறு அப்படியே தூக்கி போடுவார் மக்கள்கிட்ட. அப்படி பேசிட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக பிஜேபி கூட்டணியில் இருந்தாங்க. அப்போ வந்து வாரணாசி தொகுதியில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண போறாங்க. அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமிக்கு ஃபோன் பண்ணி வாரணாசியில் பிரதமர் மோடி அவர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண போறாங்க, நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? தோத்து போற மோடிக்கு நான் எதுக்குங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். இதை ஓப்பனா அண்ணாமலை வந்து மேடையிலேயே பேசுறார். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமிங்கிற தற்குறிய நாங்கள் கூட்டணி கட்சி தலைவராக கூட நாங்கள் ஏத்துக்கிறல அப்படின்னு சொல்லி பேசுறார். ரொம்ப எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு தாக்க முடியுமோ அந்த அளவுக்கு தாக்கி பேசுறார். சிலுவம்பாளையத்தில் ஒரு பஞ்சாயத்து தேர்தலில் தோத்தவர் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு ஆளுமைங்கிறது கிடையாதுன்னு சொல்லி பேசினவர். எடப்பாடி பழனிசாமி மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் வந்து ஒளிஞ்சிருந்தவர். அன்னைக்கு வந்து அதிமுகவில் முத்துச்சாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கால கையை பிடிச்சி ஒரு கொலை வழக்குலேருந்து தப்பிச்சு வந்தவர் தற்கூரி எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி சரமாரி எடப்பாடி பழனிசாமியை பேச ஆரம்பிச்சிட்டார். கூட்டணி விட்டு விலகி வந்த உடனே எடப்பாடி பழனிசாமி இதை சொல்லி தான் பேசணும் அப்படின்னு இல்லை, என்னென்ன பேச முடியுமோ அதையெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டார்.
எங்களுடைய தலைவரை வந்து நீ மரியாதை கொடுக்கல அப்படின்னா உனக்கு நான் எதுக்கு மரியாதை கொடுக்கணும், தற்குறி எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டார். கடுமையான ஒரு வாதங்கள் வந்து நடந்தது. அதிமுக வந்து பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியில வருவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் நடந்த அந்த வார்த்தை போர் தான் முக்கியமான காரணம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மக்கள்கிட்ட ஒரு பொய்யை சொல்லிட்டார். நாங்கள் வந்து சிறுபான்மை வாக்கு வந்து கிடைக்கல, அதனால பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியில வந்தேன். இப்போ எங்கே போய் கூட்டணி வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி? அதே பிஜேபியோட தான் போய் கூட்டணி வச்சிருக்கிறார். அதிமுக பிஜேபி கூட்டணி வச்சிருக்காங்க இல்லையா, இவங்க இந்த கூட்டணி எந்த இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் அந்த இடத்துல அண்ணாமலையை பார்க்க முடியாது. இப்போ தேர்தல் பரப்புரை சுற்றுப்பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னாங்க. எல் முருகன் கலந்துக்கிட்டாரு, நயினார் நாகேந்திரன் கலந்துக்கிட்டாரு. அண்ணாமலை எந்த இடத்துலையும் கலந்துக்கிறல. அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமியை ஒரு மனுஷனாவே மதிக்கலை, ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவராகவே மதிக்கலை. தமிழகத்தை பொறுத்தளவுல பாஜக ஆட்சி தான் சொல்லி அடிச்சு பேசினவர். இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கியே தீரணும், நம்ம வந்து இன்னும் ஒரு எட்டு மாத காலம்தான் இருக்கு, நம்ம வந்து எப்படியாவது கடுமையாக உழைச்சி திமுகவை வீழ்த்தி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன தேவை இருந்திருக்க போது, பொதுச் செயலாளர் பதவியும் அந்த இரட்டை இலை சின்னத்தையும் என்கிட்ட கொடுத்துருங்க, நம்ம வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. அதை கண்டு தானே பிஜேபி வந்து தொடர்ந்து கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லி பேசிட்டு வர்றாங்க. இப்போ இன்னைக்கு அண்ணாமலை பேசினதான் எல்லாத்தையுமே வந்து ஆச்சரியத்தை கொண்டு வந்திருக்கு. அப்போ முழுக்க முழுக்க பிஜேபியினர் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க. இது ரொம்ப தெளிவாக தெரியுதா? எப்படி துரோகம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஃபர்ஸ்ட் நடக்குது. அந்த அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வேட்பாளரை போடுறாங்க. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் ஒரு வேட்பாளரை போடுறாங்க. அண்ணாமலை கிட்ட தூது விடுறாரு எடப்பாடி பழனிசாமி. அண்ணே ஓபிஎஸ் வேட்பாளர் போட்டிருக்காரு, அதை வாபஸ் வாங்க சொல்லுங்க, வாபஸ் வாங்கிட்டா நம்ம ஈஸியாக வந்து திமுக வீழ்த்தி நம்ம வெற்றி பெற்றலாம் அப்படின்னாங்க. இப்போ அண்ணாமலை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தூது விடுறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே சார் ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இரட்டை இலை சின்னத்தை விட்டு கொடுக்குறாங்க. அந்த போட்ட வேட்பாளர் வந்து வாபஸ் வாங்குறாங்க, டிடிவி தினகரனும் வாங்குறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமினால ஜெயிக்க முடிஞ்சதா? முடியலை. தன்னுடைய செல்வாக்கு, தன்னுடைய சாதி சார்ந்த செல்வாக்கு இங்கே நிறைய இருக்குது, நான் எப்படியாவது ஜெயிச்சிருவேன், அதனால அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் போட்ட அந்த வேட்பாளரை வாபஸ் வாங்குன்னு சொன்னார். ஆனால் அந்த இடத்துல சாதி வாக்கு அதிகமாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமினால பத்து ரவுண்டுக்கு மேலே போய் தான் டெபாசிட் தொகையை வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. எடப்பாடி பழனிசாமி எவ்வளோதோ கடிதம் எழுதி பார்த்தாரு, நான் வந்து உங்க சாதிக்காரன், நான் கண்ணங்கூட்டத்துக்காரன், என்னை நம்பி நீங்கள் ஓட்டு போடுங்க, இது எனக்கு வந்து கௌரவ பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இங்கே வந்து சாதி முக்கியம் இல்லை, கட்சி தான் முக்கியம். ஆனால் நீ வந்து சாதின்னு பார்த்து நீ வந்து கட்சி இந்த மாதிரி பிளவுபடுத்திட்ட, அதனால நீ அதிமுகவுடைய தலைமை கிடையாது, வேற ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அதிமுகவை தோக்கடிச்சாங்க மக்கள். அதுக்கடுத்து எடப்பாடி பழனிசாமி வந்து பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில வந்தவுடனே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள இழைச்சி வாங்க நம்ம தனியாக தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு சந்திச்சாங்க. அப்படி இருந்தும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் சுயேட்சையாக பலாப்பழ சின்னத்தில் நின்று முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வந்து வாங்கினாங்க. தன்னுடைய ஆளுமையை வந்து நிரூபிச்சு காட்டாங்க. தேர்தல் பரப்புரையில் அண்ணாமலை என்னென்ன பேசினார் தெரியுமா? தேனியில் வந்து அதிமுக இன்னி வந்து டிடிவி தினகரன் கையில் தான் அப்படின்னாரு. அங்கே வந்து இப்போ ராமநாதபுரத்தில் பிரச்சாரம் பண்ணும்போது அதிமுகவுடைய ஆளுமை தான் ஓபிஎஸ் அப்படின்னாரு. எல்லாம் பேசி அந்த ஓட்டு வாங்குற வரைக்குமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கைக்குள்ளே வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு சதவீத வாக்கு வந்துருச்சாமா. அது எப்படி கிடைச்சதுன்னு சின்ன பிள்ளைகிட்ட கேட்டால் கூட சொல்லும். இப்போ இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த கூட்டணியை விட்டு வெளியேற சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க. இன்னைக்கு எல்லாரும் கடந்து கதறாங்க. இன்னைக்கு வந்து என்டிஏ கூட்டணி விட்டு ஓபிஎஸ் வந்து வெளியில வந்துட்டாரு, அவர் எப்படியாவது உள்ள கூட்டிட்டு வாங்க அப்படின்ட்டு. ஏன்னா இங்க பிஜேபி ஜெயிக்கிறதா இருந்தாலுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வேணும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகிறதா இருந்தாலுமே ஐயா ஓபிஎஸ் அவருடைய தயவு இல்லாம இங்க யாரும் முதலமைச்சராக முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழல் இங்கே ஏற்பட்டுருச்சு. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முதுகுல குத்துனவங்க தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும். எடப்பாடி பழனிசாமி இருபத்தோரு சதவீத வாக்குகள் இருக்குன்னு சொல்லிவிட்டு இங்கே பிஜேபி போய் கூட்டணி வைக்கிறாங்க இல்லையா இந்த தேர்தலில், அது அந்த அதே இருபது சதவீதம் கிடைக்குமா எடப்பாடி பழனிசாமிக்கு? அங்கே இருக்கிற முட்டல் மோதல், அங்கே இருக்கக்கூடிய கட்சி பிரச்சனை, உள்கட்சி பிரச்சனை, நிர்வாகிகளோடு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பதின பத்து டு பதினஞ்சுக்கு மேலே தாண்டாது. அதிலும் ஒருவேளை இரட்டை இலை சின்னம் இருந்தால் அந்த எம்ஜிஆருக்காக போட வேண்டிய வாக்குகள் மட்டும்தான் விழுகும். இதை நம்பி பிஜேபி போய் எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுக்கிட்டு இன்னைக்கு சொல்றாரு அண்ணாமலை, இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து எப்படியோ ஜெயிக்க வச்சிடணும், எட்டு மாத காலம் இருக்கு, நம்ம வந்து தரமாக வந்து உழைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்போ பிஜேபி இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய ஒரு பச்சோந்தித்தன வேலையை த அதிமுகவில் வந்து செய்கிறாங்க. தேவைப்பட்டால் ஓபிஎஸ்ஸை உள்ள வச்சுக்கிடுவாங்க, தேவையில்லை அப்படின்னா ஒன்றும் கண்டுக்கிற மாட்டாங்க. மோடி பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ணவர் எடப்பாடி பழனிசாமி, அவருக்கு இன்னைக்கு கூட்டணியில் வந்து இருக்கிறார். மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வரணும்னு சொல்லி களத்தில் நின்று போ இது மக்களோட மக்களாக நின்று தேர்தல் களத்தை சந்திச்சவர் ஐயா ஓபிஎஸ். இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து எதுவுமே கண்டுக்கல. மூ ரெண்டு முறை அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாடு வர்றாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்களை கண்டுக்கிறல. மோடி அவர்கள் சந்திக்கிறதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அனுமதி கேட்குறாங்க, அப்பவும் வந்து அனுமதி வந்து மறுக்கப்படுது. அப்பமெல்லாம் அண்ணாமலை எங்கே போனார்? இப்போ அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு துரோகியாக மாறிட்டார்ல. நயினார் நாகேந்திரன் தலைவராக இருக்கலாம், ஆனால் அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு துரோகம் தானே பண்ணியிருக்கீங்க.
அப்போ மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க, விடுவாங்களா? இந்த தேர்தலை வச்சு செஞ்சிட மாட்டாங்களா? அண்ணாமலையே போய் இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் நீங்கள் பிரச்சாரம் பண்ணி நீங்கள் வந்து ஓட்டு போடுங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்டாலுமே மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செய்த துரோகத்துக்கு உங்களை நாங்கள் வச்சு செய்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அந்த முறை செய்வாங்க பாருங்க. நன்றி, வணக்கம்.